Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி. Puthithu நேயர்களை மற்றுமொரு வாக்குப்பொட்டி நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். தென்னை மரத்தில் மாங்காய் கிடைக்குமா? மாமரத்தில் பலாப்பழம் பறிக்கலாமா? முடியாதுதானே. ஆனால் தேசிய காங்கிரசின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான ஏ எல் எம் அதாஉல்லா தென்னை மரத்தில் மாங்காய் பறிப்பதற்கும் மாமரத்தில் பலாப்பழம் எடுப்பதற்கும் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார் போலிருக்கிறது. இது என்ன புதுக்கதை என்று கேட்கிறீர்கள் தானே? என்ன என்று பார்ப்போம் வாருங்கள். ஏ எல் எம் அதாஉல்லா அக்கரைப்பற்றைச் சேர்ந்தவர். இரண்டாயிரமாம் ஆண்டு முஸ்லிம் காங்கிரசின் ஊடாக இவர் நாடாளுமன்ற உறுப்பினரானார். ஆனாலும் முஸ்லிம் காங்கிரசின் தற்போதைய தலைவர் ரவுப் ஹக்கீமுடன் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக அவர் அந்த கட்சியிலிருந்து விலகி தேசிய காங்கிரஸை நிறுவினார். இந்த நிலையில் தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்து வந்த அதாஉல்லா இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் போட்டியிட்ட நிலையில் தோல்வி அடைந்தார். ஆனாலும் அவர் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினரானார். இந்த நிலையில் இம்முறை இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் அதாஉல்லா சிலிண்டர் சின்னத்தை கொண்ட புதிய ஜனநாயக முன்னணி கட்சி சார்பில் அம்பாறை மாவட்டத்தில் போட்டியிட்டார். ஆனாலும் அம்பாறை மாவட்டத்தில் அந்த கட்சி தோல்வி அடைந்தது. அம்பாறை மாவட்டத்தில் போட்டியிட்ட தமிழரசு கட்சி ஒரு ஆசனத்தை பெற்ற நிலையில் அந்த கட்சியை விடவும் எண்பத்து எட்டு வாக்குகளை குறைவாக பெற்ற நிலையில் புதிய ஜனநாயக முன்னணி தோல்வியடைந்தது. அதனால் இம்முறை நாடாளுமன்றம் செல்வதற்கான வாய்ப்பை அதாஉல்லா இழந்தார். இந்த பின்னணியில் தேர்தல் காலத்தில் தன்னை தோற்கடிப்பதற்கான பல்வேறு சதித்திட்டங்கள் இடம்பெற்றதாகவும் அம்பாறை மாவட்டத்தில் புதிய ஜனநாயக முன்னணியின் வாக்குகளை மீள எண்ணுமாறும் கோரிக்கை விடுத்து தேர்தல் ஆணைக்குழுவில் அதாஉல்லா அண்மையில் ஒரு மகஜர் ஒன்றை கையளித்தார். அதனைத் தொடர்ந்து இம்மாதம் பத்தாம் தேதி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கல்முனை காரியாலயத்தில் அதாஉல்லா அவ்வாறானதொரு முறைப்பாட்டு கடிதத்தை மீண்டும் சமர்ப்பித்தார். உண்மையாகவே பொது தேர்தலில் தன்னுடைய கட்சியின் வாக்குகளை மீளவும் எண்ணுமாறு அந்த கட்சியினுடைய வேட்பாளர் ஒருவர் கோரிக்கை விடுக்க வேண்டுமென்றால் இவ்வாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு சென்றும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு சென்றும் கோரிக்கைகளை முன்வைப்பது சரிதானா? அவ்வாறு கோரிக்கைகளை முன்வைத்தால் மீண்டும் அவருடைய கட்சியின் வாக்குகள் எண்ணப்பட முடியுமா என்பதெல்லாம் கேள்விக்குரிய விடயங்களாகும். அது எப்படி என்பதை நாங்கள் விரிவாக பார்ப்போம். எடுத்துக்காட்டாக பொது தேர்தல் ஒன்றில் ஒரு கட்சி தன்னுடைய வாக்குகளை மீளவும் எண்ண வேண்டும் என்று விரும்பினால் அந்த கட்சியின் வாக்கெண்ணும் நிலையத்தின் முகவர்கள் அந்த வாக்கெண்ணப்படும் அன்றைய தினம் அதே இடத்தில் வைத்து கோரிக்கை ஒன்றினை தேர்தல்கள் அதிகாரிகளிடம் முன்வைக்க வேண்டும். அந்த வகையில் வாக்கெண்ணப்படும் நிலையத்தில் கட்சி ஒன்று தங்களுடைய வாக்குகளை மீளவும் எண்ண வேண்டும் என்று இரண்டு தடவைகள் கோரிக்கை விடுக்கலாம். அந்த இரண்டு தடவைகளும் ஒரு கட்சிக்காக வாக்குகள் எண்ணப்படலாம், மீள மீள எண்ணப்படலாம். ஆனால் அதாஉல்லா கூறுகின்றார், தங்கள் புதிய ஜனநாயக முன்னணி சார்பில் அம்பாறை மாவட்டத்தில் வாக்கெண்ணும் தினத்தில் தங்களுடைய கட்சியின் வாக்குகளை மீளவும் எண்ணுமாறு தேர்தல் அதிகாரிகளுக்கு தாங்கள் கோரிக்கை விடுத்ததாகவும், ஆனாலும் தங்கள் கோரிக்கையினை தேர்தல் அதிகாரிகள் செவிமடுக்கவில்லை, அதற்கு இணங்கவில்லை என்றும் அதாஉல்லா தற்போது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார். அப்படியென்றால் உண்மையாகவே சட்டப்படி இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது மிக முக்கியமான கேள்வியாகும். அந்த வகையில் கட்சி ஒன்று தேர்தல் நடைபெற்று வாக்கு எண்ணப்பட்டு முடிந்து நாற்பத்தி இரண்டு நாட்களுக்குள் மேன்முறையீட்டு நீதிமன்றம் சென்று தங்களுடைய கட்சியின் வாக்குகளை மீளவும் எண்ணுமாறு கோரிக்கை ஒன்றினை முன்வைக்கலாம். நீதிமன்றத்தில் தாங்கள் அன்றைய தினம் தங்களுடைய கட்சியின் வாக்குகளை மீள எண்ணுமாறு தேர்தல் அதிகாரிகளுக்கு கோரிக்கை விடுத்ததாகவும், அதாஉல்லா கூறுகின்றமை போல் கோரிக்கை விடுத்ததாகவும், ஆனால் தேர்தல் அதிகாரிகள் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதற்கு செவிமடுக்கவில்லை என்பதையும் சந்தேகத்துக்கு இடமின்றி நீதிமன்றத்திடம் நிரூபிக்க வேண்டும். நீதிமன்றம் அதனை சரிகண்டால் மீளவும் வாக்குகளை எண்ணுமாறு உத்தரவிடலாம். பொது தேர்தல் ஒன்றின் போது ஒரு கட்சி அல்லது சுயேட்சை குழு ஒன்று தன்னுடைய வாக்குகளை மீளவும் எண்ண வேண்டும் என்றால் இவ்வாறானதொரு சட்ட நடைமுறை இருக்கத்தக்கதாக தேசிய காங்கிரசின் தலைவர் அதாஉல்லா தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கும் சென்று முறைப்பாடுகளை முன்வைப்பதென்பது என்ன விடயம், அவர் எதற்காக இதனையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார் என்பது கேள்விக்குரிய விடயங்களாகும். எந்த ஒரு அரசியல் கட்சியோ அல்லது சுயேட்சை குழுவோ தேர்தல் ஆணைக்குழுவுக்கோ அல்லது இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கோ சென்று இவ்வாறு தங்களுடைய கட்சியின் அல்லது சுயேட்சை குழுவின் வாக்குகளை மீள எண்ணுமாறு கோரிக்கை விடுப்பதென்பது உண்மையிலேயே நகைச்சுவையான அல்லது கோமாளித்தனமான விடயமாகும். அங்கு சென்று இவ்வாறு முறையிடுவதால் எந்த பயனும் ஏற்பட போவதில்லை. இதற்கு ஒரே ஒரு தீர்வு, நீதிமன்றத்துக்கு சென்று தாங்கள் தேர்தல் அதிகாரிகளிடம் வாக்கு எண்ணும் தினத்தன்று தங்களுடைய கட்சியின் வாக்குகளை மீள எண்ணுமாறு கோரிக்கை விடுத்ததையும், அவ்வாறு கோரிக்கை விடுத்திருந்தால் அதனை தேர்தல் அதிகாரிகள் அசட்டையாக தட்டி கழித்து விட்டார்கள், அதற்கு செவிசாய்க்கவில்லை என்பதனையும், சந்தேகத்துக்கு இடமின்றி முறைப்பாட்டாளர் நிரூபிக்க வேண்டும். அவ்வாறு நிரூபிக்கப்படும் போது நீதிமன்றம் மீண்டும் அந்த கட்சியின் வாக்குகளை மீள எண்ணுவதற்கு உத்தரவிடுவதற்கு சந்தர்ப்பம் உள்ளது. இது அதாவுல்லாவுக்கு தெரியாத விடயம் அல்ல. நிச்சயமாக நீதிமன்ற நடைமுறை ஒன்றின் ஊடாகவே தங்களுடைய கட்சியின் வாக்குகளை மீள எண்ண முடியும் என்பது அவருக்கு தெரியும். அவ்வாறு தெரிந்திருந்தும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கும் சென்று முறையிடுவதன் ஊடாக எந்தவித பலனும் இல்லை என்று அதாவுல்லாவுக்கு தெரிந்தும் கூட அவர் ஏன் இவ்வாறு செய்து கொண்டிருக்கின்றார் என்பது கேள்விக்குரிய விடயமாகும். அதாஉல்லா இரண்டு விடயங்களை முன்வைத்து இவ்வாறு தேர்தல் ஆணைக்குழுவுக்கும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கும் சென்று தன்னுடைய கட்சியின் வாக்குகளை அம்பாறை மாவட்டத்தில் மீள எண்ணுமாறு முறையிட்டுக் கொண்டிருக்கலாம். முதலாவது, அவருடைய ஆதரவாளர்களை அவர் திருப்திப்படுத்துவதற்காக இவ்வாறு செய்யலாம் என்று நாம் நம்புகின்றோம். அவர் போட்டியிட்ட புதிய ஜனநாயக முன்னணி கட்சி அம்பாறை மாவட்டத்தில் எண்பத்தி எட்டு வாக்குகளால் தோல்வி அடைந்திருக்கின்றது. எனவே அவருடைய ஆதரவாளர்கள் அவரிடம் சென்று, நமது கட்சி எண்பத்தி எட்டு வாக்குகளால் தான் தோல்வி அடைந்திருக்கின்றது, எண்பத்தி எட்டு வாக்குகள் என்பது மிகவும் சொற்பமானதொரு தொகை, சில வேளை மீளவும் நம்முடைய கட்சியின் வாக்குகளை எண்ணும் போது நாம் வெற்றி பெறுவதற்குரிய சாத்தியக்கூறும் இருக்க முடியும், எனவே நமது கட்சியின் வாக்குகளை மீளவும் எண்ணுவதற்கு முயற்சி செய்யுங்கள் என்று அதாவுல்லாவிடம் அவருடைய ஆதரவாளர்கள் கோரிக்கை விடுத்திருக்கலாம். அதாவுல்லாவும் ஆதரவாளர்களின் கோரிக்கையினை தட்ட முடியாமல் இவ்வாறு தனது கட்சியின் வாக்குகளை அம்பாறை மாவட்டத்தில் மீள எண்ணுமாறு கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கலாம். அடுத்த விடயம், புதிய ஜனநாயக முன்னணி அம்பாறை மாவட்டத்தில் தோல்வி அடைந்தது நிச்சயம் என்பது அதாவுல்லாவுக்கு தெரிந்திருந்தாலும் கூட அவர் தன்னுடைய கட்சி தோல்வி அடையவில்லை அல்லது தான் தோல்வி அடையவில்லை என்று மக்களுக்கு பொதுவெளியில் ஒரு படம் காட்டுவதற்காக அவர் இவ்வாறு நீதிமன்றம் செல்லாமல் தேர்தல் ஆணைக்குழுவுக்கும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கும் சென்று தங்களுடைய கட்சியின் வாக்குகளை மீள எண்ணுமாறு கோரிக்கை விடுத்து அதன் பின்னர் ஊடகங்களுக்கும் அவர் கருத்துக்களை தெரிவிக்கின்றார். என்றால் அவர், நான் தோற்கவில்லை, நான் திட்டமிடப்பட்டு தோற்கடிக்கப்பட்டேன், என்னை சுற்றி சதிவலைகள் பின்னப்பட்டமையினால் நான் தோற்கடிக்கப்பட்டேன், நான் இன்னும் ஒரு வெற்றியாளனாகவே இருக்கின்றேன் என்று விழுந்தாலும் மீசையில் மண்படவில்லை என்று காட்டிக்கொள்வதற்காக இவர் அங்கும் இங்கும் தேவையில்லாத, அதாவது தேவையில்லாத என்று நான் சொல்வது, அங்கு சென்றால் அவர் எதிர்பார்க்கும் விடயம் நடக்க முடியாது, நடக்காது என்கின்ற இடங்களுக்கெல்லாம் சென்று அவர் இவ்வாறு தன்னுடைய கோரிக்கையை முன்வைப்பது தான் நீதிமன்றம் சென்றால் தன்னுடைய வாக்குகள் மீள எண்ணப்பட்டால் அவருடைய தோல்வி மீண்டும் உறுதி செய்யப்படும், எனவே அவர் ஒரு தோல்வியாளர் என்பது முத்திரை குத்தப்படும் என்பதால் அங்கு செல்லாமல் இவர் தேர்தல் ஆணைக்குழுவுக்கும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கும் சென்று அவருடைய கோரிக்கை கடிதங்களை கொடுத்துவிட்டு ஊடகங்களை சந்தித்து, நான் இந்த தேர்தலில் போட்டியிட்ட போது என்னை சுற்றி தொடர்ச்சியாக பாரிய சதிவலைகள் பின்னப்பட்டது, என்னை தோற்கடிப்பதற்கான நயவஞ்சக மோசடியான நடவடிக்கைகள் இடம்பெற்றன, எனவே நான் திட்டமிட்டு தோற்கடிக்கப்பட்டேன், என்னுடைய கட்சி தோற்கவில்லை, எனவே என்னுடைய கட்சியின் வாக்குகள் எண்ணப்பட வேண்டும் என்று அதாஉல்லா ஊடகங்கள் முன் தோன்றி பேசுகின்றார். எனவே மீண்டும் நாங்கள் இங்கு சொல்வது என்னவென்றால், பலாப்பழம் பறிக்க நினைப்பவர் மாமரத்தில் ஏறி பயனில்லை. நீங்கள், அதாவது நீங்கள் என்று நாம் சொல்வது அதாவுல்லாவை குறித்து சொல்கின்றோம். நீங்கள் உங்களுடைய கட்சி, நீங்கள் போட்டியிட்ட புதிய ஜனநாயக முன்னணி கட்சி அம்பாறை மாவட்டத்தில் தோற்கவில்லை என்று நம்பினால், அல்லது அந்த கட்சியின் வாக்குகளை மீளவும் எண்ண வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், நீங்கள் செல்ல வேண்டிய இடம் மேன்முறையீட்டு நீதிமன்றமே தவிர இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவோ தேர்தல் ஆணைக்குழுவோ அல்ல என்பதை நாங்கள் உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றோம், மக்களுக்கும் சொல்லி வைக்க விரும்புகின்றோம். நீங்கள் தொடர்ச்சியாக மக்களை ஏமாற்ற முடியாது. மக்களுக்கு எல்லாமே தெரியும். மக்களுக்கு தெரியாத விடயங்களை ஊடகமாக நாங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்திக் கொண்டே இருப்போம் என்பதை இந்த இடத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். எனவே இந்த விவகாரத்தில் அதாஉல்லா அவர்களே, நீங்கள் நீதிமன்றத்தை நாட விரும்பினால் தேர்தல் வாக்குகள் எண்ணப்பட்டு நாற்பத்தி இரண்டு நாட்கள் முடிவடைவதற்குள் நீங்கள் செல்ல வேண்டும். இன்னும் சில நாட்களே அதற்கு எஞ்சியிருக்கின்றன. தயவு செய்து நீதிமன்றம் செல்லுங்கள். மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றாதீர்கள். ஏமாறுவதற்கு மக்களும் தயாரில்லை. மக்களை அந்த இடத்தில் வைப்பதற்கு ஊடகங்களாகிய நாங்களும் தயாரில்லை என்பதை நாங்கள் உங்களுக்கு மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொள்கின்றோம். நன்றி நேயர்களே, மற்றொரு வாக்குப்போட்டி நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.